நல்ல அருமையான ஒரு கடா பிடிச்சிருக்காங்க. ஆனா இந்த கடாவை பத்தி சொல்லுங்க.
இடையில ஆட்டுக்காண்டி குட்டி எல்லாம் இறங்கணும்னு. ஆமாம்
ஆட்டுக்குன்னா நல்ல வசமான கடா பிடிச்சிருக்கீங்களே.
ஆமாம்
நல்ல கலரு, கிளிமூக்கு, ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்க.
ஆமாம்.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
அது முப்பது
முப்பதாயிரம். எவ்வளவு விலை குறைச்சிங்க?
விலை மேலே சொன்னாங்க, கூட அஞ்சு ரூபா சொன்னாங்க.
சரி, நல்ல கிளிமூக்கு கிடா, ஆட்டுக்கு நல்ல ஏத்தது, பருங்கால், நல்ல கலரு, டார்க், சூப்பரா இருக்கு. எவ்வளவு ஆடுகள் வச்சிருக்கீங்க?
ஆறுநூறுவா கிடைக்குது.
நூறு ஆடு.
ஆமாம், மேட்செல்லாம்
எல்லாமே மேய்ச்சல் தானா? நூறு ஆட்டுல ஒரு ஆறு மாசத்துக்கு எவ்வளவு குட்டி கிடைக்கும்?
நூறு ஆட்டில் ஆறு மாதத்துக்கு ஒரு முப்பது நாற்பது குட்டி வரைக்கும் கிடைக்கும்.
மூணு குட்டி ஆடு. ஆனா மூணு குட்டி என்னென்ன குட்டிலாம்?
ரெண்டு கிடா வெட்டி ஒரு படம் விட்டுனா.
ரெண்டு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஆமா,
குட்டி போட்டு எவ்வளவு பத்து நாள் இருக்குமா?
பத்து நாள் கூட ஆகல.
பத்து நாள் கூட ஆகலையா?
ஆமா,
நல்ல பாலாடுங்க.
நல்ல பாலாடு.
பல்லுலாம் எப்படின்னா இருக்கு ஆட்டுக்கு?
இருபத்தி பல்ல ஆறு பல்லு தான். ஆறு பல்லு
ஆறு பல்லு. ஆறு பல்லுன்னா எத்தனாவது ஈத்து இருக்கும் இதெல்லாம்?
மூணாயிரத்து வைங்களேன், மூணாயிரத்து தான்.
ம் சரி, என்ன விலை சொல்றீங்க?
இருபத்தாறு ரூபா சொன்னேன்.
இருபத்தி ஆறு.
ஆ, இருபத்தோரு ரூபாய்க்கு கேட்டு இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்டு நிக்கி.
கேள்வி எவ்வளவு வந்திருக்கு? இருபத்தி ரெண்டு வரைக்கும் வந்துட்டு.
ரெண்டு பேர் போயிருச்சு.
சரி, என்ன விலை வந்தா கொடுக்குறாப்புல இருக்கியாப்பா?
இருபத்தி மூணு ரூபா கொடுத்துருவேன்.
ஒரு ஆயிரம் ரூபா வேணும்.
ஆமா,
இந்த குட்டியை வாங்கி வளர்த்தா என்ன லாபம்? வாங்க வித்துடலாம்.
ரெண்டு மாசம் குடிச்சிடலாம். ஆ, ஆறு மிச்சம்.
ஆடு மிச்சம்.
விலை வந்து பதிமூணு ரூபா சொன்னாங்க.
ஆ பதிமூணு சொல்லி பத்தாயிரத்தி ஐநூறு.
பத்து ஐநூறு ஐநூறு. ஆமா,
இந்த ஆடு வளர்ப்பை ஏன் எடுத்தீங்க கையில?
நான் விவசாயத்தை நம்பி இருந்தோம். விவசாயம் நம்மளை ஏமாத்திருது, அது இழைப்பிடாது.
சரி அப்படின்னு.
ஆமா, லாபம் லாபம் ஒரு பக்கம் அதிகமா இல்லைனாலும் கூட லாபம் இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆ
அதனால நம்ம விவசாயத்தை சார்ந்த ஒரு கால்நடை தொழில் தர.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கைத்தாறுல இருந்து வரோம். கிடாய் குரவானுக்கு பிடிக்க வந்தேன்.
சரி.
இருபத்தெட்டு ரூபா சொன்னாங்க.
ஆ
இருபத்தொரு ரூபாய்க்கு பிடிச்சிருக்கேன். இளங்கடாய் தான்.
இளங்கடாயின்னா பல்லு எப்படின்னு?
அது பல்லு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு.
ரெண்டே பல்லு.
ஆ, ரெண்டு பல்லு தான்.
இந்த குர்பானுக்கு பிடிக்கிறதுல எப்படி என்ன ஒரு தரம் இருக்கணும்னு நினைக்கிறேன்?
எதுவும் குறை இருக்கக்கூடாது, கொம்பு கொம்பு ஒடிஞ்சிருக்கக்கூடாது, அடிக்கடி பட்டிருக்கக்கூடாது.
சரி, பல்லு ஏதோ சொல்லுவாங்களே, ரெண்டு
எல்லாமே தெளிவாக இருக்குது. கிடாய் இளங்கடாய் தான் தெளிவாக இருக்குது. அதான் ரெண்டு பல்லு போட்டிருக்கு. கலர் இருந்தாலும் கொடுக்கலாம். ரெண்டு பல்லு மெயினாக ரெண்டு பல்லு நாலு பல்லுக்குள்ளே கொடுக்கலாம். ரொம்ப முத்திரை கடை கொடுக்கக்கூடாது. இது இளங்கடாங்கனால கொடுக்கலாம்.
கொடுக்க கூடாது.
காலையில் ஏழு மணிக்கு வந்தேன். ஒரு ஒரு மணி நேரத்தில் பிடிச்சிட்டேன்.
சரி, இட மதிப்புலாம் என்னென்ன இருக்கும்?
இட மதிப்பு எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும். கறி கறி இருக்கும்.
இருபத்தஞ்சு கிலோ கறி மட்டுமே இருக்கும்.
மொத்த இடம் நாற்பத்தஞ்சு இருக்கும்.
மூணு குட்டி என்னென்ன குட்டிலாம் இருக்கு சொல்லுங்க?
ரெண்டு கடா ஒரு பொட்டாடு.
ரெண்டு கிடா ஒரு பொட்டை. கிடா தான் பெருசா இருக்கும்.
ஆமா,
ஆ ரைட். என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபது ரூபா.
இருபதாயிரம். என்ன சொல்லி எவ்வளவு விலை குறைச்சிங்க?
இருபத்தாறு ரூபா சொன்னாங்க.
ம்
ஆனா அந்த தாத்தா தான் அவரு தான்
யாரு? ஆ கசவு உண்டு ஐயப்பண்ண வாங்கி கொடுத்துருக்காங்க. சூப்பர்.
இருபது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு.
ஆ எவ்வளவு? இருபது வாங்கியாச்சு. இந்த மூணு குட்டி ஆடை ஏன் செலக்ட் பண்ணீங்க?
வருஷத்துக்கு ரெண்டு தீரும்ல.
ஆமா
ரெண்டு தீருன்னா குட்டி கிடாய் விட்டுச்சுன்னா கிடாய் ரெண்டு வித்துரும்ல.
ஆமா.
எட்டு எட்டும் பதினாறாயிரம்னு பொட்டாடு லாபம்.
ஆஹா, சூப்பர் கணக்கு. ஆஹ் இப்படிதான்.
அது நமக்கு ஒரு சின்ன வருமானம் வருமானம் மாதிரி ஆயிட்டுல.
ரைட்.
எனக்கு ஒரு திருச்செந்தூர் பெரிய பக்கம் பழைய கையில் இந்த மாதிரி ஆடு அங்கே கிடைக்காது.
திருச்செந்தூர். சரி. ஓ ஓ
இந்த ஆடு வந்து ரொம்ப குள்ளமா இவ்வளவு தான் இருக்கும்.
சரி. ஆ
இந்த மாதிரி வளர்த்தியான ஆடு வந்து கிடைக்காது.
கிடைக்காது.
அதனால.
மூணு குட்டி ஆடு திருப்திகரமா அமைஞ்சிட்டு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நம்ம எட்டயபுரம் தானே, உள்ளூர் தான்.
உள்ளூர் தானா? நல்ல ஒரு நல்ல பளபளன்னு ஒரு கடா வாங்கியிருக்கீங்களே, மேனியா இருக்க. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
நாளை திங்கக்கிழமை பக்ரீத் பண்டிகை ஒட்டி அந்த ஆட்டுக்குட்டி வாங்கியிருக்கோம்.
ஓ, பக்ரீத்துக்காக தான் வாங்கியிருக்கீங்க.
பக்ரீத்துக்காண்டி.
இந்த கடாவை செலக்ட் பண்ணதை பத்தி சொல்லுங்க.
எப்ப வந்தீங்க? எப்படி எவ்வளவு கடை?
இதை நாங்கள் ரெண்டு நாளாக அந்த கடாக்காண்டி வெள்ளிக்கிழமை ப பகல்ல இருந்து வந்துக்கிட்டு தான் இருக்கோம்.
வெள்ளி சனி ரெண்டு நாள் இங்கே ஆல்ட்டு.
ரெண்டு நாளுமே வந்துக்கிட்டு தான் இருக்கோம்.
சரி,
இதை வாங்கி கொடுத்த பெருமை வந்து மாமா ரெண்டு பேருக்கும் சாரும், இந்த மாப்பிள்ளையும் சே சேர்ந்து தான் சாரும்.
மாமா மாப்பிள்ளை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, பெரிய வியாபாரி தான் பிடிச்சிருக்கீங்க. என்ன விலை சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
இது கடைசியாக இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
இருபத்தி ஒண்ணு சொன்ன விலை
சொன்ன விலை இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தி அஞ்சு, நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இட மதிப்பு என்ன செக் பண்ணீங்க? எவ்வளவு இருக்கும் அப்படி?
மாப்பிள்ளை, இதோட இட மதிப்பு எவ்வளோ வரும்?
இருபத்தி நாலு கிலோ இருக்கும். நம்ம ரெண்டு நாள் அலைஞ்சு திருப்திகரமா முடிஞ்சிட்டா எப்படி?
ஆமாம்.
இருபது ரூபாண்ணா.
இருபதாயிரம்.
ஆ
ரெண்டு ஆடு குட்டி கிடக்கா எப்படி?
சரி, சென்னையாடு.
ரெண்டுமே சென்னை. சென்னைன்னா எத்தனை மாசம் சென்னை இருக்கும் அதெல்லாம்?
ஆ, நாலு மாதம் சென்னை, நாலு மாதம் சென்னை.
நாலு மாசம் மூணு மாசம் சென்னை.
ஆமாம், கொள்ள ஆறு.
பல்லுலாம் எப்படின்னா இருக்கு? எல்லாரும் குட்டி அந்த மாதிரி வாங்குறாங்க, சென்னை நல்ல குட்டியோட வாங்குறாங்க.
சென் ஆ ஆ இந்த மாதிரி இது மேட்ச்சு வச்சு நாங்கள் ஆடு மே மேய்ச்சல்.
நீங்க இந்த மாதிரி வாங்கியிருக்கீங்களே எப்படி? மேய்ச்சல்ல தான் ஃபுல்லா.
ஆமாம்
இருபதாயிரத்தை முடக்கிருக்கீங்களே, எப்படி எப்படி எடுக்கிறது காசை?
ஆமாம். இருபதாயிரம் மூணு மாதத்துல எடுத்துருவோம்ல.
மூணு மாசம்னா என்ன கணக்கு சொல்றீங்க?
ஆமாம், மூணு மாதம் கொண்டா திரும்ப கொண்டாந்து விற்றுருவோம்.
குட்டியோட கொண்டு வித்துருவீங்களோ?
ஆடு நின்று மடு வைக்க.
சந்தையில இருக்கிற அருமையான கடாக்கள் எல்லாம் சூப்பரா பிடிச்சிருக்காங்க. ஆஹா, எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்க. தேடி தேடி பிடிச்சிருப்பீங்க போல எல்லா கடையும். ஆஹ், என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இது ஒரு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் மறுபடியும் ஃபங்க்ஷனுக்கு.
ஆஹ், மறுவீட்டு ஃபங்க்ஷனுக்கு கடையில கறி சொல்லாம நீங்களே இறங்கிட்டீங்களே களத்துல.
ஆமா, நாங்களே பிடிச்சோம்.
ஆஹ்
நேர் மூலியமா நாங்களே டைரக்டரா வாங்கியிருக்கிறோம்.
ஆஹ் என்ன அப்படி ஒரு ஆர்வத்துல இறங்கிட்டீங்க?
அதாவது நாங்க ஒரு நம்பிக்கையில வந்து எட்டாயிரம் சந்தையை விரும்பி வந்து வாங்கியிருக்கிறோம்.
ஆஹ், எல்லாம் திருப்திகரமா அமைஞ்சதா?
நல்லா திருப்தியா அமைஞ்சது.
என்ன எஸ்டிமேட் பண மதிப்புல வந்தீங்க? எவ்வளவு கறி இருக்கணும்னு வந்தீங்க? எப்படி?
நாங்க ஒரு இருநூறு கிலோவுக்கு கணக்கு பண்ணி வந்தோம்.
சரி,
அதை கணக்கு பண்ணி வாங்கியாச்சு.
இருநூறு கிலோ வாங்கியாச்சு.
ஆமா, ஆறு உருப்படி.
எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க? ஆறு உருப்படி. ஒவ்வொன்றும் என்ன இடம் வரும்?
எடை வந்து ஒரு உருப்படி வந்து அது ரெண்டு எண்பது கிலோவுக்கு கணக்கு பண்ணி வாங்கியிருக்கு.
அது ரெண்டு எண்பது.
ஆமா, முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ தரத்திலே வாங்கியிருக்கிறோம்.
சரி, முப்பத்தஞ்சு நாற்பது கிலோ.
ஆமா.
பதினாறு ரூபா கிரயத்துக்கு பிடிச்சிருக்கு.
பதினாறாயிரம்.
ஆமா ஆமா
நல்ல அருமையான பொட்டு, வெள்ளை பொட்டு அதிகமா இருக்கு என்ன?
ஆமா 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 ஆமா.
இதெல்லாம் எத்தனை வருஷம் இருக்கும்? பல்லு போட்டிருக்கா?
இல்ல ஒரு வருஷம் தான் மாமா ஆகுது.
ஒரு வருஷம் பல்லு போடல.
ஒரு இல்ல பல்லு போட்டதுதான் ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் கிடா வாங்கியிருக்கா?
ஆமா ஒரு வருஷம்.
உள்ள போறீங்களா?
இல்ல இது வாங்கியிருக்கோம்.
ம், உள்ள வாங்கியிருக்கீங்க.
ஆ வாங்கியிருக்கோம் மாமா.
சரி, என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க? என்ன மதிப்பு போட்டீங்க?
இல்ல அது அவன் சொன்ன பத்தொன்பது ரூபா சொன்னாங்க.
சரி,
நான் பதினாறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இது பக்ரீத்துக்காண்டி வாங்கியிருக்கோம்.
பக்ரீத்துக்கு பக்ரீத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு குட்டிகள் வரத்து விற்பனை?
ஆமா ஆமா. வரத்து இருக்கு, ஆனா விற்பனை வந்து மந்தம் தான்.
மூணுமே கிடா குட்டி பதினாலாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்.
இந்த குட்டிகள்ல எவ்வளவு சொன்னீங்க விலை குறைச்சிங்க? இந்த குட்டிகள்ல எவ்வளவு விலை குறைச்சிங்க வியாபாரிட்ட இருந்து?
வியாபாரிக்கு அவங்க கேட்டது வந்து பதினேழு கேட்டாங்க, ஏழு கேட்டாங்க மூணுக்கு.
பதினேழு. சரி,
ஐயா இவ்வளோ கட்டுப்படி ஆகும் இல்லை அப்படின்ட்டு இது பண்ணிட்டோம்.
ஆ, பதினாலு ஐநூறு.
ஆமாம்.
சரி, இதெல்லாம் எப்படி வளர்ப்பு, எப்படி விற்பனை?
நம்ம காட்டில் விவசாயம் போகிறதுனால வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இது வாங்கியிருக்கு.
தூத்துக்குடி மாவட்டம் மிளகுநத்தம். வியாபாரியா வளர்ப்பாளரா?
வியாபாரி. வியாபாரி, விவசாயி, வியாபாரி, வளர்ப்பாளி எல்லாமே கலந்தா இருக்கும்.
விவசாயியா? ஆமா, த்ரீ இன் ஒன்னு. இப்போ எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? இதெல்லாம் நம்ம குட்டி தானா?
ஆமா, இது குட்டி ஒன்பது குட்டி வாங்கியிருக்கோம்.
ஒன்பது குட்டி ஒரே தரமா இருக்கு. எல்லாமே பொட்டை கடா எல்லாம் சேர்ந்து கிடக்கா இல்ல கடா மட்டும்?
இல்ல, கிடா குட்டி தான், பூரா கிடா குட்டி தான்.
இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இதெல்லாம்?
இது ஒரு நாலு மாச குட்டி.
சரி, இதுல இந்த இந்த தரத்துல குட்டி வாங்கியிருக்கீங்களே, இதை பத்தி சொல்லுங்க. எப்படி செலக்ட் பண்ணீங்க, ஏன் வாங்கியிருக்கீங்க, இதை வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
இப்போ இதை வாங்கி நம்ம இப்போ வளர்த்தனா தீபாவளிக்குள்ள ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வித்துடலாம்னு வாங்கியிருக்கோம்.
ஓ, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கிறாப்புல வித்துடலான்னு பாக்கீங்க.
ஆமா, ஆ கிடைக்கும். ஆமா,
சரி, இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது ஜோடி?
இது ஜோடி வந்து ப பதினாலு ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபா, பதினாலாயிரம் ரூபா ஜோடி முடிஞ்சிருக்கு.
ஏழாயிரம் ரூபா ரேட்டில் முடிஞ்சு, பதினாலாயிரம் ரூபா. ஆமா,
நாளா வளர்க்குறீங்க இந்த மாதிரி தொழில்?
நாங்க வந்து எங்க நாலு தலைமுறையும் ஆடு மாடு தான் மேய்க்கும்.
ம் ம்
ஆமா ஆமா, இப்பவுமே இருபது பசு மாடு கிடக்கு, ஆடு பத்து முப்பது ஆடு கிடக்கு, நாய் பெறா எல்லாமே எங்க வீட்டுல இருக்கு.
ஆ ஆ உள்ள அந்த இதுல ஒரு புள்ள இன்ட்ரெஸ்ட்.
ஆமா, இந்த சில வந்து மாட்டுக்காரங்க மாடு மேய்க்கிறவங்க தான் பேசுவாங்க, எழுச்சி மாதிரி தான் பேசுவாங்க.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
சங்கரன்கோயிலேருந்து வரோம். நாங்கள்
சங்கரன்கோயில். எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
பன்னெண்டு உருப்படி வாங்கியிருக்கோம்.
பன்னெண்டு.
ம்
எல்லாமே பெரிய பெரிய உருப்படிகளா வாங்கின மாதிரி தெரியுதே.
ஆமாம், எல்லாமே இப்போ பெரிய ஆடாக தான் வாங்கியிருக்கோம்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? பண்ணையா எதுவும் உருவாக்க போறீங்களா?
வள வள ஆமாம் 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 ஆமாம்.
ஆ, எப்படி அந்த ஐடியா வந்துச்சு?
வே வேறு வேலை இல்லை, பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டாச்சு.
ஆ, ஏற்கனவே என்ன வேலை பார்த்தீங்க?
அதனால் ஆடு வாங்கி வளர்ப்போம்னு சொல்லி டிரைவராக இருந்தேன்.
சரி, அதை விட்டுட்டு ஆடு வளர்ப்புல இறங்கலான்னு பாக்குறீங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன அனுபவம் இருக்கு?
இது பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ஆடு வச்சுருந்தோம்.
ம், இல்லை டிரைவர் வேலைன்னா நமக்கு அதில் சம்பளம் கிடைக்கும், அதை விட தாண்டி இதில் எடுத்துடலாமா இல்லை அந்த இதுக்கு ஈக்குவலாக எடுத்துடலாமான்னு பாக்குறீங்களா?
இல்லை இல்லை, எடுக்காம ஒரு நம்பிக்கையில் தான் போகிறோம்.
ரைட், சூப்பர், வாழ்த்துக்கள். எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க? என்ன எஸ்டிமேட்ல வந்தீங்க? எப்படி அமைஞ்சது இன்னைக்கு?
ரெண்டு லட்ச ரூபா கொண்டு வந்தோம், ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
சரி, ஒன்றரைக்கு வாங்கியாச்சு.
ம்
இந்த இந்த இவன் எக்கு போட்டுக்கிட்டு இருக்கானே, இவனை சொல்லுங்க.
இது பதினேழாயிரம் ரூபா.
பதினேழு.
பதினெட்டுன்னப்பா, பதினெட்டு.
இந்த செம்பூர் புளியம்பூரை சொல்லுங்க.
அது பதினேழு.
பதினேழு. எல்லாமே தரமான ஒரிஜினலா வாங்கியிருக்காங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஆமாம்
நல்ல ரெண்டு ஒயிட் மாலி வாங்கியிருக்கீங்களே, ரெண்டு ஆடா கடாவா?
ஆமாய்யா. கெடா ஐயா, கெடாய்.
ரெண்டுமே கடா. இதெல்லாம் என்ன ரகம்? நம்ம நாட்டு ரகம் தானா எப்படி?
இது நாட்டு ரகம் தான் ஐயா.
ம், என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்க ஐயா, இருபத்தோரு ரூபாயில முடிச்சிருக்கேன்.
பக்கத்துல எங்க
இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
எவ்வளவு சொன்னாங்க?
இருபத்தி நாலு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி நாலு சொல்லி இருபத்தி ஒண்ணு.
ஆ ஆமாய்யா.
சரி, என்ன ஆடு வளர்ப்புல இறங்கிருக்கீங்க?
அவன் விவசாயம் கட்டல, ஆடு வியாபாரத்தில் வந்தாச்சு.
சரி, ஆ, வளர்த்து வித்துடலான்னு பாக்கீங்க.
வந்து வளர்த்து வித்துடலான்னு வந்தேன்.
பெரு பெருக்கலான்னு பாக்கீங்களா, வளர்த்து வளர்த்து விற்கலான்னு பாக்கீங்களா?
எட்டயபுரத்துக்கு வந்தேன். வளர்த்து வளர்த்து தான் விற்கணும்.
அம்மா மடத்துல இருந்து வரணும்.
அம்மா மடம்.
ஆமாம்,
நல்ல ரெண்டு குட்டியோட கன்னியாடு பிடிச்சிருக்காங்க. பாலா கன்னி தானே இது?
பாலாக்கண்ணி. பாலாக்கண்ணி
ஆஹ், பாலா கன்னிங்கிறது என்ன அடையாளம் இது?
இந்த இந்த வெள்ளை இருக்குல்ல, அதான் பாலாக்கண்ணி, கருப்பு வெள்ளை.
ஓ, அந்த வெள்ளைங்கிறது பாலா கன்னி.
ஆமாம், ரெண்டு ஒன்று.
சூப்பர். ரெண்டு குட்டி என்ன குட்டினா? கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஆமாம்,
குட்டி போட்டு ஒரு மாசம் இருக்குமா கீழே தான்?
ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் இருக்கும்.
சரி, இந்த ஆடை செலக்ட் பண்ணதை பத்தி சொல்லுங்க எனக்கு.
இந்த ஆடு நல்ல ஆடுன்னு தூக்கி இருக்க ஆடு நல்ல குட்டி வளர்க்கும்.
இவ்வளவு ஆடுகள்ல இதை தூக்கிருக்கீங்களே துட்டா? ம், சரி, கன்னி ஆடுனாலே குட்டி நல்லா வளர்க்குமோ?
தெரிஞ்சுதான் நல்லா வளர்க்கும்.
எல்லாரும் விரும்பி வாங்குறது அந்த போராடு தானே வாங்குறாங்க.
போராடு வாங்குவாங்க. இல்லை ஆட்டை பொறுத்து இருக்கு, கலரில் ஒன்றும் வித்தியாசம் இல்லை.
ம் ம் சரி, இது எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவுக்கு முடிஞ்சது?
ஆடு நல்ல ஆடு இருக்கிறது இருக்கு. இருபது ரூபா சொன்னாங்கன்னா நாங்கள் பதினெட்டு ரூபாய்க்கு ஆயிரம்,
இருபது சொல்லி பதினெட்டாயிரம்.
பதினெட்டு ரூபாய்க்கு ஆயிரம்.
நல்லா செலக்ட் பண்ணிக்கிங்க.
நல்லா செலக்ட் பண்ணி தான் வாங்கிருவாங்க.
எப்படி இந்த போட்ட காசை எடுக்கணும்னா எவ்வளவு நாள் வளர்க்கணும்? எப்படி
ஒரு நல்லா வளர்த்த ஒரு மூணு மாதத்துல வளர்த்து எடுத்துடலாம்.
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 என்ன மூணு மாசம்னு ரொம்ப குறைச்சி சொல்றீங்க?
இல்லை இல்லை மூணு மாதத்துல வளர்த்து எடுத்துடலாம்.
ஏதாவது கணக்கு சொல்லுங்களேன்.
இல்லை, ஆடு விரட்டிடுச்சு. மூணு மாதம்.
ஓ மறுபடி ஆ ம்
ஆமாம், மூணு மாதம் போது நாலு மாதம் சென்னை ஆயிரும், அஞ்சு மாதம் சென்னை ஆகி போகும்போது குட்டி ஒரு அமௌண்ட் ஆயிரும், ஆடு ஒரு அமௌண்ட் வளர்ந்துடும்.
ம் ம். அதுக்குள்ள குட்டி வளர்ந்துருவீங்க. பல்லு எப்படின்னு இருக்கு ஆட்டுக்கு?
பல் நல்லா இருக்குண்ணா, பல் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
தேடி
இதெல்லாம் எத்தனை வருஷம் நம்ம வச்சு வளர்த்துக்கலாம்?
ஆ இதுவும் ரெண்டு மூணு வருஷம் வளர்க்கலாம்ண்ணா.
எத்தனை வருஷம்?
ஒன்று.